இந்த மாடு பார்த்தீங்கன்னா மாடு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கால் ஊக்கம் இருக்குதுங்க. நாலு கால் ஊக்கம் இருக்குது. ஊக்கம் தான் மெயின். ஒரு ஒரு பில்டிங்க்கு பேஸ்மெண்ட்டம் ஸ்ட்ராங்குங்கிற மாதிரி அந்த கால் ஊக்கம் தான் அந்த மாட்டோட இது இருக்குங்க. அப்புறம் இந்த மடி செட்டு, மடி செட்டு வந்து அந்த அகலத்துலையும் நீளத்துலையும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நாலு காம்பு பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். நாலு காம்பு பஞ்சாட்டு நல்லா இருக்குது. அகலம் தள்ளி தள்ளி கேப்பில் நல்லா ச கரெக்டான இதில் இருக்குது. மெயின் சுழி சுத்தத்தில் இருக்குது. ஹெச்எஃப் மாடு மேக்ஸிமம் சுழியில் இருக்கும். இந்த மாடு சுழி சுத்தத்துலேயும் இருக்குது. கலர் பேட்ச் வந்து கருப்பு வெள்ளை நல்லா கரெக்டாக அம்சமாக பார்க்க லட்சணமாக இருக்குது. சும்மா கையாமையான்னு இல்லாமல் நல்லா இருக்குது. தொண்ணூற்றி அஞ்சுக்கு ஒன்று அஞ்சுக்கு வாங்கியிருக்குங்க. ரெண்டு மாடு சென மாடு, ரெண்டு பல்லு நாலு பல்லு கிடாரிங்க ரெண்டும்
செனை
செனை.
ஹெச்எஃப் கிராஸ் தான் ரெண்டுமே.
ஆமாம் ஆமாம், ஹெச்எஃப் கிராஸு வெயில் தாக்குற மாதிரி மாடு.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும்?
இதை இப்போ தலைச்சல்ல ஒரு ஒரு பதினேழு பதினெட்டு கறக்கும். அது இருபது கறந்தாலும் ஆச்சரியம் இல்லை, பதினஞ்சு கறந்தாலும் ஆச்சரியம் இல்லை. தலைச்சன் யாருனாலையும் கணிக்க முடியாது. நம்ம தலையெழுத்து எப்படியோ அப்படி தான் அமையும். அதை பிரகாரம் இருக்குதுங்க. ஆனால் நல்லா வெயிட், ஆமாம் நல்லா ஹைட்டு, கொஞ்சம் வெயிட் மாடு இதுன்னு வச்சுக்கோங்களேன்.
நல்லா ஹைட்டாகவும் இருக்குது. ஸோ பாலக்காடுக்காக போயிட்டுருக்கு. இப்போ ஜாஸ்தி பாலக்காடு கேரளாவுக்கு ஹெச்எஃப் தான் போயிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம், கேரளா கேரளா போகுதுங்க. ஆமாம் ஆமாங்க. ஆ நல்லா பெருமாடு.
ம் இது சென மாடு.
அதான் சென மாடுங்க. நல்லா வெயிட் மாடு. நல்லா சொன்னதெல்லாம் வேறு. கஸ்டமரை வீடியோ பேச வரல. அவர் வந்து பாலக்காடு க கஸ்டமரு. அதனால் வந்து இப்போ இதை ரெண்டு எடுத்து கொடுத்துருக்குங்க.
ஏய், இது ரெண்டு மாடு இப்போ பாலக்காடுக்கு போகுது.
ஆ பாலக்காடுக்கு போகுது.
ஓ, அங்கேயும் குளிர்ச்சி தானே, இப்போ ஹெச்எஃப் தாங்கும்.
ஆமாம் ஆமாம். ம் கேரளாவில் ஹெச்எஃப் வளர்த்து நல்லாவே தாங்க. பல்லு இப்போ நம்ம மாடு வாங்க மாடை பார்த்தா வெயில் ஏரியாவாக இருந்தால் அப்படி கொஞ்சம் கிராஸ் டைப் மாடு, கொம்பு டைப் மாடு பார்த்து எடுத்துக்கலாம். வெயில் வெயில் தாங்கிறதுக்கு நல்லா கால் ஊக்கத்தில், கலர் பேட்சில், லட்சணத்தில், காம்பு நாலு காம்பு, நல்லா மடி செட்டில், பின்கால் இதில் ஊக்கத்தில் அப்படி பார்த்து எடுக்கணும். நல்லா முதுகு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் முதுகில் இருக்கும், டபுள் முதுகில் இருக்கணும். இதில் வந்து ஹெச்எஃப்ல வந்து சுழியெல்லாம் கணக்கு இல்லை. நம்ம சுழி இருந்தாலும் தப்பு இல்லை, சுழி இல்லாத மாடு எடுக்கலாம். இது வெள்ளை கொம்பு பால் கொம்பு இருக்கும் மாடுங்க. இப்படி பார்த்து எடுக்கணுங்க மாடு. பேட்ச் நல்லா இருக்கணும். பேட்ச் இருந்தால் தான் கடுத்தாரையில் ஒரு நாலு மாடு கட்டினாலும் பார்க்க அழகாக இருக்கும். இதெல்லாம் வெயில் தாங்கும், பாலும் கறக்கும் வெயிலும் தாங்கும்.
இப்போ சென மாட்டு நம்ம தண்ணி ஊற்றி கழுவணும் அப்படின்னா எந்த டைம்ல நான் கழுவலாம்?
காலையில் கழுவணும்னா காலையில் பத்து மணி, கா காலையில் பத்து பத்தரை, சாயங்காலம் எதிர் வெயில் குறைஞ்ச முற்பால கழுவணும்.
காலையில் காலை வெயிலுக்கு
ஒரு அஞ்சரை ஆறு அஞ்சு மணிக்கு மேலே.
அஞ்சு மணிக்கு மேலே
இந்த இடப்பட்ட டைம் மூணு மணி ரெண்டு மணி அப்போல்லாம் கழுவுனா ஜூட்டை தூக்கி விட்டுரும், மாடு காய்ச்சல் வந்துடும்.
காய்ச்சல் வந்துடும்.
ஆமாம், மாடு வந்து மழையில் நனைஞ்சா கூட காய்ச்சல் வராது. இந்த வெயில் டைமில் வெயில் டைமில் மாடு நனைஞ்சு தண்ணி ஊற்றுனா ஜூட்டை தூக்குச்சுன்னா காய்ச்சல் வந்துடும்.
ஆனால் இந்த வெயிலுக்கு காய்ச்சல் வந்துடும்.
ஆமாம், கழுவுனா இது பண்ணிடும்.
இப்போ பசுந்து
அது அதுவுமே வந்து மாட்டை வந்து சுத்தமாக இப்படி இப்போ ஓஸ் த நல்ல தண்ணி அதுலலாம் கழுவுனா நல்லாயிருக்கும்.
சரிங்க சரிங்க.
அதை விட்டு போட்டு நம்ம பக்கத்தில் வாய்க்கால் போகுது, அதில் போகுது இதில் போகணும் மாட்டை கழுவுனீங்களா மாட்டுக்கு உனி பிடிச்சிரும்.
உனி பிடிச்சிடும்.
உனி பிடிச்சிரும்.
சுத்தமான தண்ணி மொண்டு ஊற்றிட்டு நம்ம கிணத்து தண்ணியில் கழுவணும்.
ஆமாம், கிணத்து தண்ணியோ பைப்பு போர் தண்ணியோ கழுவலாம். பக்கத்தில் வாய்க்கால் ஓடுது, கொ கொட்டை இருக்குது, குளம் இருக்குன்னு போய் மாட்டை இறக்கி கழுவுனோம்னா அந்த அழுக்கு தண்ணி இதாக இருந்துச்சுன்னா மாட்டுக்கு உனி பிடிச்சிரும்.
கழுவக்கூடாது, அட்டாக் ஆயிரும்.
ப டப்புன்னு வந்து காய்ச்சலும் வந்துடும் மாட்டுக்கு.
இப்போ பசுந்தீவனம் அப்படின்னா என்ன மாதிரி பசுந்தீவனம் கொடுக்கலாம்?
ஆனால் நம்ம சோளத்தட்டு இது கொடுக்கலாம், பச்சை சோ தீவனம் சூப்பர் நேப்பியரு அதெல்லாம் கொடுக்கலாம்.
சோளத்தட்டு, தீவனம்,
இல்லைன்னா சைலேஜ் போடலாம், எது வேணால் போடலாம்.
சைலேஜ்.
அதை பற்றி பிரச்சனை.
முப்பது.
ஆ கொஞ்சம் தீனி பத்தலை, இப்போ தீனி. இந்த வாரம் வாங்கின மாடெல்லாம் பா பா பார்த்தீங்க. இனி வரப்போகிற வாரத்தில் நம்ம வாங்குகிற மாடெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ வரும், பாருங்கள். நம்ம யூடியூப் சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
தூக்கி போட்டு கலச.
ஆ கண்ணுக்குட்டி ஓடுது.